Thamburan Rishabananthar சுவாமிகள் மலேசியா வரும் தேதி அக்டோபர் இரண்டு முதல் ஒன்பது வரை. தொடர்புக்கு ஒன்பது மூன்று ஆறு மூன்று பூஜ்ஜியம் இரண்டு பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு.
அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. மகாலய பட்ச அமாவாசை ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கிறது. இருபத்தி ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அருமையான புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள். இந்த வருடம் ரொம்ப சீக்கிரமே அமாவாசை வந்துருச்சு. மகாலய பட்சம் புரட்டாசி மாதத்தில் வெகு விரைவில் வந்துவிட்டது. புரட்டாசி ஐந்தாம் தேதி மகாலய பட்ச அமாவாசை. திருவனந்தபுரத்துக்கு வந்து திதி கொடுப்பவர்கள் வாருங்கள். காலையில நாலரை மணிக்கு பரசுராமர் ஆலயத்தில் சந்திப்போம். ஏற்கனவே திதி கொடுத்தாச்சு, இல்லை முடியல, ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வர முடியலன்னா வீட்டில் படையல் போட்டு சாமி கும்பிட்டு ஒரு வேட்டி ஒரு துண்டு ஒரு சேலை எடுத்து வச்சு சாமி கும்பிட்டு உங்கள் முன்னோர்கள் நினைவாக பத்து பேர்த்துக்கு சாப்பாடு தண்ணி பாட்டில் கொடுங்க. அன்னதானம் செய்ய வேண்டிய நாள் அமாவாசை. அதிலும் புரட்டாசி மாதம் வரக்கூடிய மாகாளய அமாவாசை. இயன்றவர்களுக்கு ஆசிரமங்களுக்கு போய் ஏதாவது சாப்பாடு கொடுத்துட்டு வாங்க, ஏதாவது துணி வாங்கி கொடுத்துட்டு வாங்க, பேஸ்ட்டு ப்ரஷ்ஷு உடம்பு தேய்க்கிற நாறு அந்த மாதிரி அவங்களுக்கு உபயோகப்படக்கூடிய பொருட்களை வாங்கி கொடுங்க. பாட புத்தகங்கள் வாங்கி கொடுங்க. உங்கள் முன்னோர்கள் உங்களை ஆசீர்வாதம் செய்வார்கள். உங்கள் வாழ்க்கை மேலும் மேலும் வளமாகவே இருக்கும். வாங்க, திதி யோகம் கரணம் நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். உலக அமைதி தினம். எல்லாரும் அமைதியா இருங்க, எல்லாரும் கம்முன்னு இருக்கணும். அதிகாலை ஒன்று ரெண்டு வரைக்கும் சதுர்தசி, அதன் பின்பு நாள் முழுவதுமே அமாவாசை, மகாலய பட்ச அமாவாசை. காலை பத்து ஐம்பத்தைந்து வரைக்கும் பூரம், அதன் பின்பு உத்தரா. இரவு ஒன்பது ரெண்டு வரைக்கும் சுபம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் கார்த்திகை, யோகி சூரியன், அவயோக நட்சத்திரம் அனுசம், அவயோகி சனி பகவான். அதன் பின்பு சுப்பிரமம் naamayogam இருக்கிறது. யோகாதிபதி நட்சத்திரம் ரோகிணி, யோகி சந்திரன், அவயோக நட்சத்திரம் கேட்டை, அவயோகி புதன். அதிகாலை ஒன்று ரெண்டு வரைக்கும் சகுனி சனி பகவான். அதன் பின்பு பிற்பகல் ஒன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் சதுஸ்பாதம், அமாவாசையில் வரக்கூடிய சதுஸ்பாதம். இது வந்து பார்த்தீங்கன்னா குருவுடையது. அதன் பின்பு ராகு, விஷ ராகு, நாகவம் கரணம். ஸோ இந்த அமாவாசையில் மட்டும்தான் மோசமான கரணங்கள் வரும். அதனால அமாவாசை என்று நல்ல காரியங்கள் எதையும் தொடங்காதீர்கள். அமாவாசை அன்னைக்கு கேஸ் போடலாம், அமாவாசை அன்னைக்கு வம்பு வழக்கு போகலாம், அமாவாசை அன்னைக்கு அடுத்தவங்ககிட்ட போய் பஞ்சாயத்து பண்ணலாம், அமாவாசை அன்னைக்கு திதி கொடுக்கலாம், அமாவாசை அன்னைக்கு அன்னதானம் செய்யலாம். அமாவாசை அன்னைக்கு இந்த வீடு பூஜை போடுறேன், வீடு வாங்குறேன், வண்டி வாங்குறேன், வண்டி பூஜை போடுறேன், இந்த மாதிரி வந்து நற்காரியங்கள் எதையும் துவங்காதீர்கள். நீங்க குலதெய்வம் கோயிலுக்கு போய் வழிபாடு செய்வது மிக மிக சிறப்பு. வாங்க கிரக சூழ்நிலைகளை பார்க்கலாம். குரு வந்து மிதுனத்துல, சுக்கிரன், கேது, சந்திரன் மூணு பேருமே சிம்மத்துல இருக்காங்க. ஸோ சந்திரன் வந்து பாத்தீங்கன்னா காலை பத்து ஐம்பத்தஞ்சு வரைக்கும் பூரத்தில் இருப்பார். அதன் பிறகு உத்தரத்துக்கு வருவார். சூரியன் புதன், புதன் உச்சம், சூரியன் கன்னியில, செவ்வாய் துலாம்ல, ராகு கும்பத்தில், சனி பகவான் மீனத்தில். ஆக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம்.
அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வல்லூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. மூன்றாம் ஜாமம் நான்காம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலைகள் இருந்தால் மாலை நேரத்தில் பார்த்து கொள்ளலாம். ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலை செய்ய இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள், மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. கிட்டத்தட்ட இரவு முழுவதுமே உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. ஆனால் பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. பத்தாம் ஜாமம் அரசு வேலைக்கு வந்து விடுகிறது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு மிகச்சிறப்பான வெற்றியை கொடுத்துவிடும். திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பட்சி ஆந்தை. முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முதல் இரண்டு ஜாமங்களையும் தவிர்த்து விடுங்கள். முக்கியமான வேலை இருந்தால் மூன்றாம் ஜாமத்தில் பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றியை கொடுக்கும். நான்காம் ஜாமம் உங்கள் பறவை நடை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒரு பொன்னான மாலை வேலை. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் இந்த நேரத்தில் செய்யுங்கள். ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை நடை ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் வந்து நம்ம முக்கியமான வேலை செய்யலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா உங்கள் பறவை சிறப்பாகவே இல்லை. அதனால் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் திங்கட்கிழமை பார்த்து கொள்ளலாம். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பட்சி காகம். காகம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு படுபட்சி. முக்கியமான வேலைகள், முக்கியமான நபர்கள் சந்திப்பு, முக்கியமான ட்ராவலிங் என்ன இருந்தாலும் சரி, நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஓய்வு நாளில் போய் ஒரு போய் பாட்டு வரலாம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். அன்றாட வேலைகள், கடமைகள் ஏதேனும் இருந்தால் செய்யுங்கள். புதிதாக எதையும் முயற்சிக்க வேண்டாம். அன்றாட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கலாம். அதே போல் இறை வழிபாட்டை மேற்கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாளை மாற்றிக்கொள்ளலாம். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. அடுத்த இரண்டு ஜாமமும் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்தி கொள்ளுங்கள், நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை உங்களுடைய பறவை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஆறாம் ஜாமமும் நடை ஐம்பது சதவீத வெற்றியை கொடுக்கும். ஏழாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான ஏதேனும் முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா அடுத்த ஜாமத்தில் பார்த்துக்கலாம்.
எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு வேலையில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது. முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் நீங்கள் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் பார்த்துக்கலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் முக்கியமான வேலையை செய்ய வேண்டாம். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்கள் பறவை துயிலில் இருக்கிறது, இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. இரண்டாம் ஜாமம் உங்கள் பறவை அரசு, நூறு சதவீதம் காரிய வெற்றி. முக்கியமான வேலை இருந்துச்சு அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துரும். மூன்றாம் ஜாமம் உங்கள் பறவை நடை, ஐம்பது சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. நான்காம் ஜாமம் உங்கள் பறவை ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை அரசில் இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் ஊன், எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஆரம்பிக்கக்கூடிய காரியம் மிக மிக சிறப்பாக மகிழ்ச்சியாக இருக்கும். இது வரைக்கும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க நாம் தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் @Thamburan Rishabananthar.